இன்றைய நாள் 1.08.2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி சுவாதி நட்சத்திரம் வளர்பிறை அஷ்டமி. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் 7 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, 10 மணி முதல் 10:30 மணி வரை, 1 மணி முதல் 3 மணி வரை, 8 மணி முதல் 11 மணி வரை. இன்று மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய முக்கிய நிகழ்வு சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் குரு பூஜை சிவாலயங்களில் சிறப்பாக நடைபெறும். மேஷ ராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். அலைபேசி மூலம் வரும் செய்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள் சுமூகமாக முடிவடையும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவுகள் மேம்படும். உத்தியோகத்தில் இருந்த தடங்கல்கள் நீங்கி வேலைகள் சுலபமாக நடக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ரிஷப ராசி நேயர்களே, நன்மைகளும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக அமைகிறது. வெளிநாடு சென்று பணிபுரியும் அல்லது படிக்கும் சிந்தனை மேலோங்கும். அது தொடர்பான முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை காணும். உங்கள் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும் என்பதால் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி இருக்கும். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். மிதுன ராசி நேயர்களே, தள்ளிப்போன காரியங்கள் தானாகவே நடைபெறும் நாளாக அமைகிறது. பொருளாதார ரீதியாக இருந்த பற்றாக்குறை நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகளை பற்றி சிந்திப்பதற்கான நல்ல நேரம் இது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடக ராசி நேயர்களே, உங்களின் முயற்சிகள் கைகூடும் நாளாக அமைகிறது. நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் அன்பை பெறுவீர்கள். புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். குடும்பத்தில் பாக பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அவை சுமூகமாக முடிவடையும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு தேவையான நிதி உதவி கேட்ட இடத்தில் கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடைந்து புதிய தொடர்புகள் உருவாகும். நீங்கள் இழந்த சேமிப்புகளை மீண்டும் ஈடுகட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றி பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம்.
கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாளாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சுப செய்திகள் வந்து சேரும். புதிய வேலைவாய்ப்புகள் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பாரம்பரிய மருத்துவத்தை நாடுபவர்களுக்கு உடல் நலம் சீராகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். துலாம் ராசி நேயர்களே, காலையில் பணப்புழக்கம் சீராக இருக்கும். ஆனால் மாலையில் சில மனக்கலக்கங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிறர் செய்த தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எனவே உங்கள் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி விஷயங்களில் கவனமாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொறுமையுடன் செயல்படுவது பல பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். விருச்சிக ராசி நேயர்களே, புகழ்மிக்கவர்களை சந்தித்து மகிழும் நாளாக அமைகிறது. இது உங்கள் சமூக மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் அன்பை பெறுவீர்கள். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நேரம். உங்கள் முயற்சிகளுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, ரொக்கத்தால் ஏற்பட்ட சிக்கல்கள் அகலும் நாளாக அமைகிறது. நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். இது தொடர்பாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். உத்தியோக மாற்ற சிந்தனை அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தெய்வ வழிபாடுகளால் திருப்தி காண வேண்டிய நாளாக அமைகிறது. எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று பணிபுரிய நேரிடலாம். பயணங்கள் அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவதில் கவனம் தேவை. மன அமைதிக்கு ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவது நல்லது. கும்ப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சில மனக்கலக்கங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வரும் வருமானம் வந்தவுடனேயே செலவாகும் சூழ்நிலை உருவாகும். குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்வதால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருங்கள். நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் சில குறுக்கீடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயல்பட்டு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. நிகழ்கால தேவைகள் கடைசி நேரத்தில் மட்டுமே பூர்த்தியாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் தக்க வைத்துக் கொள்வது சற்று கடினமாக இருக்கலாம். கையிருப்பு கரைய வாய்ப்புள்ளதால் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன்பு நன்கு சிந்தித்து செயல்படுவது நல்லது.